வியாக்ராதிரூட க்ஷிப்ர பிரசாதி பகவான் ஐயன் ஐயப்ப சுவாமியே.
swamiyae saranam ayyappa. மாசத்துல 5 நாள், விஷு ஓணம் முதலான உற்சவங்களுக்கு ஒரு 10 நாள், மண்டல காலம் 41 நாள், மகர விளக்குக்கு ஒரு 10-15 நாள், இவ்வளவுதான் சபரிமலை திறக்கக்கூடிய காலம். பாக்கி நாட்கள் எல்லாம் சபரிமலை நட அடைச்சுதான் இருக்கு. பகவான் அங்க யோகத்தில் ஆழ்ந்திருக்கார் அப்படிங்கிறது ஐதீகம். 5வது நாள் அன்னைக்கு ஒரு ஒரு மாச பூஜைக்கும் 5வது நாள் அன்னைக்கோ இல்லை மகர விளக்கு உற்சவம் முடிஞ்சு ஜனவரி மாதம் சுமார் 19-20 தேதிகளில் நம்ம போய் பார்க்க போகும்போது பகவானுடைய யோக அலங்காரத்தை தரிசனம் பண்ண முடியும். அதாவது பகவான் தியானத்தில் ஆழ்ந்து யோகத்தில் ஆழ்ந்துடுறார் அப்படிங்கிறது பகவான் கொடுத்த வாக்கு. பந்தளராஜன் இடத்துல என்னுடைய நடை அடைச்சதுக்கு அப்புறம் நான் யோகத்தில் பக்தர்களுக்காக நான் தவம் பண்றேன் அப்படின்னு சொல்லி சுவாமி சொன்னானோ. அந்த அலங்காரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பகவானுடைய அந்த உருவத்தை முழுக்க விபூதியால மூடி அவனுடைய கையில ஒரு முத்திரை பிரம்பும் அந்த சின்முத்திரை காட்டக்கூடிய கையில ஒரு ருத்ராட்ச மாலையும் வச்சு பகவான் தபஸில் ஆழ்ந்திருக்கக்கூடிய கோலத்துல அலங்காரம் பண்ணி அந்த அலங்காரத்தோட நடை அடைச்சுடுறது வழக்கம். பகவான் நமக்காக இங்கே யோகத்தில் இருக்கானோ. அப்போ ஒரு கோவில்ல 365 நாளும் பூஜை நடக்கக்கூடிய வேளையில நம்ம இத்தனை நாட்கள் தான் நட திறந்து பூஜை பண்றோம், பாக்கி நாட்கள் பூஜை இல்லைன்னா தோஷம் வராதா அப்படின்னா, திறந்திருக்கக்கூடிய 120 சொச்சம் நாட்களும் மனிதர்களுக்காக, பாக்கி இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாம் பகவானை நோக்கி தேவர்களும் ரிஷிகளும் சித்தர்களும் வந்து ஆராதனை பண்ணிட்டு இருக்காங்களாம். இன்னைக்கும் சபரிமலையில நம்ம கண்ணுக்கு தெரியாமல் சித்த புருஷர்கள் வந்து பகவான் ஆராதனை பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறது நடக்கக்கூடிய சத்தியம். நடை அடைச்சிருக்கக்கூடிய காலத்துல அநேக விதமான ரிஷிகளும் சித்தர்களும் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் அங்க பகவானுக்கு பூஜைகள் நடத்தின்னு இருக்கா. பலராலையும் புரிஞ்சுக்க முடியாத ஒரு நுட்பமான ரகசியம். அதுதான் சபரிமலையுடைய மிகப்பெரிய ஒரு அதிசயம். ஏன்னா அது மகாயோக பீடம். மகாயோக பீட்டோஜ்வலந்தம் மகாந்தம் மகாவாக்கிய சாரோபதேசம் சுசாந்தம் மகர்ஷி பிரகர்ஷப்பிரதம் ஞானகாந்தம் பரஞ்சோதி ரூபம் பஜே பூதநாதம் அப்படின்னு சொல்றான். அந்த மகாயோக பீடத்துல பகவான் மகாயோகத்துல ஆழ்ந்திருக்கானே, அவனை தரிசனம் பண்றதுக்காக தேவர்களும் சித்தர்களும் முனிவர்களும் இந்த டைம்ல வந்து ஆராதனை பண்றாளாம். அதை தெரிஞ்சுதான் இந்த ஒரு இடத்த பகவான் தேர்வு பண்ணியிருக்கான். இந்த பூலோகத்துல எத்தனையோ இடங்கள் இருந்தாலும் இந்த சபரிகிரி கஷேத்திரம் அப்படிங்கிறது என்னுடைய தலைமை கேந்திரமா உண்டாகும்னு பகவான் முன்னாடியே வாக்கு கொடுத்துருக்கான் நான் பரசுராமன் இடத்துல. நீ கேரளம்ங்கிற பூமியை உண்டாக்குப்பா, நீ உண்டாக்கி இருக்கக்கூடிய அந்த பூமியில எனக்கு அநேக விதமான கோள்கள் வரும், எத்தனை கோள்கள் வந்தாலும் அந்த எல்லா கோள்களையும் நான் உட்கார்ந்து என்னோட அருளாட்சியை நடத்துவேன். ஆனால் அது எல்லா கோவிலை காட்டிலும் சபரிகிரின்னு சொல்லக்கூடிய இந்த க்ஷேத்திரம் மம பிரதான க்ஷேத்திரம் பவிஷ்யதி அப்படிங்கிறான். பவிஷ்யம் அப்படின்னா ஃபியூச்சர்னு அர்த்தம். மம பிரதான க்ஷேத்திரம், என்னுடைய தலைமை கேந்திரமா வருங்காலத்தில் இந்த கோவில் உண்டாகும் அப்படின்னு சொல்லி பகவான் வாக்கு கொடுத்துருக்கானாம். அந்த மகாயோக பீடத்துல பகவான் உட்கார்ந்து தன்னுடைய தலைமையிடமா கொண்டு இந்த பூலோகம் பூராத்தையும் ஆட்சி பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான் அதில் உள்ள ரகசியம். அதனால அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனா இருக்கக்கூடிய சுவாமியை தேவர்களும் சித்தர்களும் கூட இன்னைக்கும் தரிசனம் பண்ணி ஆராதனை பண்ணிட்டு இருக்கா. இந்த சபரிமலை அமைந்திருக்கக்கூடிய தன்மையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த மேலேருந்து பேர்ட்ஸ் வியூன்னு சொல்லுவோமே, அந்த வியூலேருந்து நம்ம பார்க்க போகும்போது ஒரு அழகான ஒரு தாமரை மலர் மலர்ந்திருப்பது போல சுற்றிலும் மலைகள் இருக்கும். அந்த தாமரை மலர்களுக்கு நடுவுல இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் சபரிமலையோட அமைப்பு இன்னைக்கும் இருக்கு. அப்பேற்பட்ட நம்முடைய யோக சாஸ்திரத்துல சகசிரார கமலத்துக்குள்ள பகவான் வசிக்கக்கூடியதா சொல்றோமே, அது போல அந்த சகசிரார கமலத்தின் போல மலைகள் மலைத்தொடர்கள் அமைந்திருக்கும் போது அதுக்கு நடுவுல ஜோதி ஸ்வரூபனா பகவான் அங்க காட்சி கொடுக்கிறான். சபரிமலையுடைய விசித்திரங்கள் அநேகம், தொடர்ந்து பார்ப்போம். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.